Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரண்ட் சைடில் ஹூக் மாட்டுற இடத்துல இருந்து ஆம்கோல் சைடு ஜாயிண்ட் கிட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆகும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எதனால் வருது, அதை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து எப்பவுமே நாம் பேக் சைடு செஸ்ட் ரவுண்டு வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மெஷர்மெண்ட் வந்து ஃப்ரண்ட் சைடு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் சைடு மார்க் பண்ணுறதுக்கும் ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணுறதுக்கும் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் வரும், சரிங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நாம வந்து ஃப்ரண்ட்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து கட்டிங் போட்டுக்கலாம். இப்படி பண்ணுறதால வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர் லூஸும் வந்துட்டு நமக்கு வராது. இந்த ப்ளவுஸோட செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 10 இன்ச்சு, ஓகேங்களா? பேக் சைடும் வந்துட்டு அதுதான் மார்க் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் சைடு வச்சு பார்க்குறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து ஃபர்ஸ்டே செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் ரவுண்டும் நம்ம செக் பண்ணணும். நம்ம பேக் சைடு இருக்கிற மெஷர்மெண்ட்டை விட ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும், சரிங்களா? அந்த ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படிங்கறக்காக வந்துட்டு நாம செஸ்ட் ரவுண்டு வந்து கம்மி பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அந்த ஹாஃப் இன்ச் வந்து நம்ம டாட் பிடிக்கிறப்போ வந்து அது சரியாயிடும். மோஸ்ட்லி யாரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு செஸ்ட் ரவுண்டும் அதோட ஆம்கோல் ரவுண்டும் வந்து செக் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு ப்ளவுஸில் அடிக்கடி கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருந்தது அப்படின்னா கம்பல்சரி வந்துட்டு ஃப்ரண்ட்லேயும் வந்து மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி செக் பண்ணுறதால வந்து நமக்கு ஏதாவது மெஷர்மெண்ட் அதிகமாக இருந்தாலோ இல்லை கம்மியாக இருந்தாலோ அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். பேக் சைடு பீஸ்க்கு வந்து நம்ம எப்படி ஆம்கோல் ரவுண்டு வந்து ஸ்லீவோட வச்சு ஜாயின் பண்ணி பார்த்தோமோ அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு கவர் தட்டு எடுத்திருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு செக் பண்ணி பார்க்கணும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் இல்லைங்களா, அப்போவே செக் பண்ணிக்கணும். கட்டிங் போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம செக் பண்ணாலுமே வந்துட்டு அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா கட்டிங் போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்லீவ்ல கவர் தட்டு எடுத்திருப்பேன் இல்லைங்களா, அங்கே வந்து அந்த சென்டர் பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணிட்டு அதே மாதிரி ஸ்டிச்சிங் லைன் ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுட்டு அங்கிருந்து மெஷர்மெண்ட் வந்து நான் எடுக்கிறேன். இந்த மாதிரி செக் பண்றப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக நம்ம செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதே இடத்துல மேட்ச் ஆகாது. ஒரு ஹாஃப் இன்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா முன்னாடி தள்ளி தான் வந்து நமக்கு அந்த மெஷர்மெண்ட் வரும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா டாட் பிடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வந்து சரியாயிடும். ஏன்னா ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆம்கோல் சைடு கிட்ட வந்து டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து அது கரெக்ஷன் ஆயிடும். அதே மாதிரி ஷோல்டர்கிட்ட வைக்கிறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டிச்சிங் லைன் ஒரு ஹாஃப் இன்ச் விடுவோம் இல்லைங்களா, அங்கிருந்து மெஷர்மெண்ட் எடுங்க.
இதுக்கு நீங்கள் வந்து ரெடி மெஷர்மெண்ட் தான் செக் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ரெண்டையும் வந்து ஈக்குவலாக வச்சு தான் ஜாயின் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால நம்ம வச்சு பார்க்குறப்பவே வந்து பார்த்துட்டிங்கன்னா அது கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறத வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி செக் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் லூஸ் வந்து வராது. அதோட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் சைடு வந்து அதிகமாக கவர் தட்டு வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த ப்ராப்ளமும் வந்துட்டு நமக்கு வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கிராஸோட உயரம் மார்க் பண்ணிட்டு பஸ்ட் பாயிண்டோட டிஸ்டன்ஸையும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நார்மலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு கப் சேஃப் வரைகிறேன் அப்படின்னா அந்த சேஃப் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து நான் கட்டிங் போடுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணுவேன். எனக்கு அந்த முக்கோணம் சேஃப்ல வந்து கரெக்டாக வர மாதிரி பார்ப்பேன். அந்த மாதிரி எனக்கு வரல அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஃப்ரண்ட்ல கிராஸ் உயரத்துலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1.5 இன்ச் வந்து அதிகப்படுத்துவேன். ஃப்ரண்ட்ல வந்து 1.5 இன்ச் வைக்கிறேன் அப்படின்னா சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1/2 இன்ச் அதிகமாக வச்சு 2 இன்ச் வரைக்கும் மார்க் பண்ணுவேன். அதாவது ஃப்ரண்ட்ல எவ்வளோ வைக்கிறேனோ அதை விட 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு சைடில் மார்க் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு அந்த முக்கோணம் சேஃப் கிடைக்கல அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்னா இன்னொரு 1/2 இன்ச் வந்து சேர்த்தி வைப்பேன். அதாவது ஃப்ரண்ட்ல 1.5 இன்ச் அப்படின்னா சைடில் வந்து 2.5 இன்ச் வரைக்குமே வந்துட்டு மார்க் பண்ணி நான் வந்து அந்த சேஃப் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவேன். இந்த மாதிரி செக் பண்ணி போடுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கப் சேஃப் வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் வராது, அதே மாதிரி ரொம்ப அமுந்த மாதிரியும் இருக்காது, நார்மலாக இருக்கும். அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சேஃப் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் நான் வந்து கப் சேஃப் எல்லாமே வந்துட்டு மார்க் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்ல லைன் ஃபார்ம் ஆகுது இல்லைங்களா, அதுக்கு ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆம்கோல் உயரம் வைக்கிறப்பவும் சரி ஃப்ரண்ட்ல ஓப்பன் விடுறோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டும் சேமா இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடத்துல லைன் ஃபார்ம் ஆகும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த பிளவுஸோட ஆம்கோல் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச் இருக்கு. அதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட் நெக்கோட ஓப்பனும் 6 இன்ச் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹூக் மாட்டுறப்ப அந்த இடத்துல இருந்து இழுத்த மாதிரி ஒரு லைன் வரும். அதுக்கு ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் உயரமும் ஃப்ரண்ட் நெக்கோட ஓப்பன் உயரமும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈக்குவலாக இருக்கிறது தான் காரணம். இது எப்படி நாம கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னா இப்போ ஆம்கோல் உயரம் வந்து 6 இன்ச் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஒரு 1/2 இன்ச் இல்லைன்னா 3/4 இன்ச் 1 இன்ச் வரைக்குமே வந்து நீங்க ஃப்ரண்ட்ல அந்த இறக்கம் வந்து கொண்டு வரலாம். சரிங்களா, அந்த ஓப்பன் நெக்கை வந்து இறக்கி கொண்டு வரலாம். இந்த மாதிரி கொண்டு வரப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த ப்ராப்ளம் வராது. இப்போ இந்த பிளவுஸுக்கு ஓப்பன் நெக் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் 7 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 1 இன்ச் டிஃப்ரென்ஸ் வருது. சரிங்களா, இந்த மாதிரி வைக்கிறப்ப நமக்கு வந்து அந்த லைன் ஃபார்ம் ஆகாது. எந்த சைஸ் பிளவுஸாக இருந்தாலும் சரி, ஆம்கோல் உயரம் நீங்கள் எவ்வளோ வச்சிருந்தாலும் சரி, அந்த ஆம்கோல் உயரம் இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட் நெக்கோட ஓப்பன் வந்து இருக்கக்கூடாது. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல வந்து ஹூக் மாட்டுறப்போ அந்த லைன் வந்து ஃபார்ம் ஆகாது. இன்னொரு டவுட்டும் உங்களுக்கு வரலாம். இப்போ ஆம்கோல் உயரத்துலேருந்து அதிகதாக படுத்தணுமா, ஏன் கம்மி பண்ணிக்கூடாதா அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். கம்மி பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் அது கஸ்டமர் வந்து விரும்புவாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப மேலே இருந்துச்சு அப்படின்னா சட்டை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ராப்ளமும் இருக்கு. அதுக்கு தான் வந்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறப்போ கரெக்டாக பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணணும், சரிங்களா? கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்க, அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாம வந்து கட்டிங் போடணும். ஒரே ஒரு சிம்பிள் லாஜிக் தான், சரிங்களா? ஆம்கோல் உயரமும் ஃப்ரண்ட் நெக்கோட ஓப்பன் உயரமும் வந்துட்டு சேமாக இருக்கக்கூடாது.
இப்போ நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் மார்க் பண்ணி கட்டிங் போட்டு தைச்சு கொடுத்து பாருங்கள். இந்த ப்ளவுஸுக்கும் இதுக்கு முன்னாடி தைச்ச ப்ளவுஸுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா மேலே, அந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஒரு 1/4 இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் கம்மியாக வந்து கிராஸ் எடுத்துக்கோங்க ஃப்ரண்ட் சைடு, ஓகேங்களா? இந்த மாதிரி எடுக்கிறதால நமக்கு வந்து அந்த இடத்துல தூக்குன மாதிரி இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ளவுஸ் வந்து கலண்டு வர மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த ப்ராப்ளம் வந்து வராது. நானுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா கஸ்டமருக்கும் வந்துட்டு இந்த அளவுக்கு டீப்பாக செக் பண்ணி மெஷர்மெண்ட் எடுப்பனா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, எனக்கு ஷோல்டர் ப்ராப்ளம் இருக்குது, ஆம்கோல் கிட்ட இந்த மாதிரி லைன் ஃபார்ம் ஆகுது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அக்யூரேட்டாக மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ரீசனுக்காக இது எல்லாத்தையுமே செக் பண்ணி தான் நான் வந்துட்டு கட்டிங் போடுவேன். எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில கஸ்டமர் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன சுருக்கம் இருந்துச்சு அப்படின்னா கூட அதையெல்லாம் வந்து அவ்வளோ பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் கம்பல்சரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர் லூஸ் வரக்கூடாது, ஃப்ரண்ட்ல வந்து அந்த லைன் மாதிரி ஃபார்ம் ஆகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல வந்து கொஞ்சம் கராராக இருப்பாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்த்து பார்த்து கட்டிங் போடுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. Thank you.